குதிரை மீது செல்வதை பார்த்து சின்னமலை அவனை விசாரித்தான். அவன் மைசூர் மன்னருக்கு வரிப்பணம் கொண்டு போவதாக கூறினான். நம் நாட்டு வரிப்பணத்தை மைசூர் மன்னருக்கு எதற்காக கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அதற்கு நம் கொங்கு நாட்டை மைசூர் அரசர் தான் ஆளுகிறார், அதற்காக நாம் அவருக்கு வரி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான் தண்டல்காரன். சினத்துடன் சீறிய சின்னமலை, நம் நாட்டை மைசூர் அரசர் ஏன் ஆள வேண்டும்? நமக்கென்ன ஆளவா தெரியாது? இந்நாட்டை ஆள்வதற்கு இங்கு என்ன ஆளா இல்லை? வரிப்பணத்தை கொடு என்று வாங்கிக் கொள்ள, ஐயா, சங்ககிரியில் காத்திருக்கும் திவானுக்கு நான் என்ன சொல்வது? எங்கள் ஊராளி சும்மா இருப்பாரா என்று தன் நிலைமையை சொல்ல, நம் நாட்டு வரிப்பணம் அயலாருக்கு போகக்கூடாது
பாடுபடுவது ஒருவர், பயன்பெறுவது மற்றொருவரா? வரிப்பணத்தை சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் ஒரு சின்னமலை பறித்து விட்டதாக போய் உன் மன்னர் ஹைதர் அலியிடம் சொல்.
என்று எச்சரித்து அனுப்பினார். அந்த வரிப்பணத்தை தமது ஊரில் இருந்த ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தார். அன்றிலிருந்து அனைவராலும் தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டார் நமது வீர பெரும்பாட்டன். கங்கை என்பார் நின்குலத்தை, கமலை என்பார் ஆனூரை, கவின்சேர் நல்ல மங்கை என்பார் நினது தெய்வம், மாதேவர் செயங்கொண்டார் வாணர்க்கு ஈகை நின் கையென்பார், போர்க்களத்துக்கு ஒரு விசையன் நின்னை என்பார் நிலத்தில் கீர்த்தி தங்கம் என்பார் ரத்தினத்தின் தீர்த்தகிரி என்ற சொல்லும் தகுங்கண்டாயே. சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடை தீரமிகு சின்னமலை என்று மேனாம்பு பேசிய தீர்த்தகிரி எனும் பாடல் நமது பாட்டனின் பெருமையை பாடுகிறது. தீரன் சின்னமலையிடமிருந்து தப்பிய தண்டல்காரன் சங்ககிரியில் தங்கியிருந்த மைசூர் அரசின் திவானிடம் நடந்ததை சொல்ல நூறு குதிரைப்படை வீரர்களை அனுப்பி தீரன் சின்னமலையை பிடித்து வர ஆணையிட்டார் திவான். அப்படை வரும் செய்தி அறிந்த சிறிது நேரத்தில் சின்னமலை தனது நண்பர்களான பொல்லான் என்கிற வேலப்பன் மற்றும் கருப்பு சேர்வையுடன் சேர்ந்து மக்கள் படையோடு புயலென சுழன்றார். தீரனை பிடிக்க வந்த படை சிதறி ஓடியது. கருப்ப சேர்வை, பொல்லான், திப்புவின் படையிலிருந்த குணால நாடார் ஆகியோர் இறுதி வரை தீரன் சின்னமலைக்கு நண்பர்களாகவும் படை தளபதிகளாகவும் தோளோடு தோளாக நின்றார்கள் என்பது வரலாறு. சின்னமலையின் படை தளபதியான கருப்ப சேர்வை பிரெஞ்சு தேசத்தின் மாவீரன் நெப்போலியனிடம் தூது சென்றவர்களில் ஒருவர். கட்டுத்தறிக்காரர் முன்னடக்க உடன் கருப்ப சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்னமலை அதோ வார சௌரியம் பாருங்கடி, பூனை குளம் என வெள்ளை படையோட பூரித்து வீர புலி போல சேனைக்கு அதிபதி சின்னமலை வரும் தீரத்தை வந்துமே பாருங்கடி, கச்சை கட்டும் தடிக்காரர்களே வெள்ளைக்காரர்களை எங்கு கண்டாலும் காலை உடைத்து துரத்துங்கள் என்றுமே கட்டளையிட்டானாம் சின்னமலை என்று பாட்டனின் புகழ் பாடுகிறது சின்னமலை கும்மி பாட்டு. கொங்கு நாட்டை அயலார் கையிலிருந்து மீட்க வேண்டும். ஒரு நாட்டை அந்நாட்டுக்கு சொந்தக்காரன் அல்லாத அயலான் ஒருவன் ஆள்வதை அனுமதிக்க கூடாது. நம் நாட்டை நாமே ஆள வேண்டும். அயலார் ஆட்சியில் சொந்த நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் ஒருபோதும் ஏற்படாது, தீமைகள் தான் உண்டாகும். அதைவிட தாய் நிலத்துக்கு தொடர்பில்லாத அயலான் ஒருவன் தங்கள் தாய் நாட்டை ஆட்சி செய்வதை பொறுத்துக் கொள்வதை போன்ற மானக்கேடு அந்நாட்டு மக்களுக்கு வேறு ஏதுமில்லை. இமயம் முதல் குமரி வரை தமிழ் மொழி கொண்டு ஆட்சி செய்த மூவேந்தர்களின் தமிழ்நாடு தமிழ் தெரியாத அயல் மொழியாளர் ஆட்சிக்கு உட்பட்டு அல்லல் படுவதா?
பல ஆண்டுகளாக தமிழ்நாடு ஆந்திரத்து நாயக்கர் ஆட்சியில் அயல் மொழியாளர் மேற்பார்வையில் இருந்து வந்ததாலேயே தமிழ் மொழி தன் பெருமையை இழந்துவிட்டது. இனியும் அயல் நாட்டவரின் ஆட்சிக்கு உட்பட்டால் நம் தாய்மொழி என்னாகும்? வேற்று மொழி பேசுவோருக்கு தம் தாய்மொழி அல்லாத மக்களிடம் எப்படி அன்பு உண்டாகும்? நம் தாய் நாட்டை அயலார் ஆள அந்த ஆட்சியின் கீழ் அடிமை வாழ்வு வாழ்வது நம் நாட்டு மக்களின் வீரத்துக்கு அழகா? தமிழர்கள் என்ன வீரமில்லாத வெற்று உடம்பினரா? தமிழர் வீரம் இறந்தொழிந்தா போய்விட்டது? இல்லை, உயிரோடுதான் இருக்கிறது, ஆனால் உறங்கி கிடக்கிறது. அந்த உணர்வை தட்டி எழுப்ப வேண்டும், அதை ஏன் நாம் செய்யக்கூடாது என்று நமது வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை தீவிரமாக சிந்தித்தார். அதே சமயம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட தனக்கு இணையான வீரர்களை தேடிக்கொண்டிருந்த திப்பு சுல்தான் தனது தந்தையான ஹைதர் அலி வரி வசூலிக்க அனுப்பி வைத்த வீரர்களை விரட்டியடித்த தீரன் சின்னமலையை பற்றி அறிந்தார். சின்னமலையே தனக்கு தகுந்த வீரர் என எண்ணி ஓர் அணியில் திரள்வதற்காக அழைப்போலை அனுப்பினார். வெள்ளையர் எதிர்ப்பு மனநிலை கொண்டிருந்த தீரன் சின்னமலையும் அதற்கு உடனடியாக இசைவு தந்தார். வெள்ளையர் பகை விரட்ட விடுதலை வேட்கை கொண்ட ஆயிரம் ஆயிரம் வீரர்களை சாதி சமயம் பாராது திரட்டினார் தீரன் சின்னமலை. விடுதலை உணர்வுடன் திரண்டவர்களுக்கு கடுமையான போர் பயிற்சிகள் அளித்தார். இந்த கொங்கு படை திப்பு சுல்தானின் படையில் அணிவகுக்க மைசூருக்கு சென்றது. அங்குதான் குணாலன் நாடாரின் நட்பு தீரன் சின்னமலைக்கு கிடைத்தது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் எனும் கொள்கையும் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து நின்ற பிரெஞ்சு படையும் திப்பு சுல்தானின் படையில் இருந்தன. தீரன் சின்னமலையின் கொங்கு படை அவர்களிடமிருந்து நுட்பமான போர் பயிற்சிகள் பலவும் கற்றது. திப்புவின் நெருங்கிய நண்பரானார் தீரன் சின்னமலை. திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே நான்காம் கட்ட மைசூர் போர் கிபி ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கியது. வெள்ளையர் படை நாற்பதாயிரம் வீரர்களுடன் மோத தன் உற்ற நண்பன் திப்புவிற்காக களமிறங்கினார் தீரன் சின்னமலை. மழவள்ளி என்னும் இடத்தில் சிறிய படையை கொண்டு போர் புரிந்து வெள்ளையர் படையை வீழ்த்தினார் தீரன் சின்னமலை. திப்பு சுல்தானுக்கும் தீரன் சின்னமலைக்குமான நட்பு கிபி ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி இரண்டில் தொடங்கி திப்பு மரணித்த கிபி ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வரை தொடர்ந்தது. திப்புவின் படை தளபதிகளான பூர்ணையர், மீர்காசிம் போன்ற துரோகிகளின் துணையுடன் நயவஞ்சகமாக திப்புவை வீழ்த்திய வெள்ளையர்களின் மீது தீரன் சின்னமலை கடும் கோபம் கொண்டார். திப்பு சுல்தானை கொன்றவர்களை பழிவாங்க பெரும் படையுடன் தயாராக வேண்டும் என்ற உறுதியோடு மைசூரிலிருந்து புறப்பட்டார். வெள்ளையர்கள் தீரன் சின்னமலை மீது ஆத்திரம் கொண்டு போர் புரிய தயாராயினர். ஆங்கிலேய படையின் நகர்வை கண்காணித்து தனக்கு சொல்வதற்கு தனக்கு நம்பிக்கையான ஒருவர் அவர்களிடம் உளவாளியாக பணியாற்ற வேண்டும் என எண்ணி தனது நண்பரான பொல்லானை தேர்ந்தெடுத்தார் தீரன் சின்னமலை. ஆங்கிலேயர் படையில் ஆயுதங்கள் சரி செய்யும் பணியாளராக பொல்லான் சேர்ந்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பவானியில் நடைபெற்ற காவிரி கரையோர போர், கிபி ஆயிரத்தி எண்ணூற்று இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற சென்னிமலை போர், கிபி ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அரச்சலூர் போர் ஆகிய மூன்று போர்களிலும் ஆங்கிலேயரை எதிர்த்து தீரன் சின்னமலை மாபெரும் வெற்றி பெற்றதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் தளபதி பொல்லான் அவர்கள். பொல்லான் ஒற்றனாக ஆங்கில படைக்குள் ஊடுருவி ஆங்கிலேயர்களின் போர் நகர்வுகளை, போர் தந்திரங்களை, படை அளவுகளை தெரிவித்தபடியால் தீரன் சின்னமலை எளிதாக வெற்றி பெற்றார். சிதறி கிடந்த பல்வேறு சமூகங்களை சேர்ந்த ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட பாளையங்களை இணைத்த தீரன் சின்னமலை பாளையக்காரர்களுக்கு வெள்ளை ஆதிக்கத்துக்கு எதிரான விடுதலை சிந்தனையை, உரிமை உணர்வை ஊட்டினார். வெள்ளையர் எளிதில் நுழைய முடியாத வண்ணம் பூந்துறை நாட்டின் புகழ்மிக்க ஊரான ஓடா நிலையில் உறுதியான கோட்டையை கட்டினார். அங்கே பயிற்சி கூடங்களும் மக்களின் கருத்தறிய பெரிய வளாகங்களும் அறிஞர்களும் புலவர்களும் விவாதிக்க பேரவைகளும் அமைத்தார். மருதுபாண்டியர்கள் ஒருங்கிணைத்த கோவை புரட்சியின் கூட்டமைப்பில் தீரன் சின்னமலையும் ஒருவர். மைசூரிலிருந்து திப்பு சுல்தான், தூந்தா ஜீவா, சேது சீமையிலிருந்து முத்துராமலிங்க சேதுபதி, கொங்கு பகுதியிலிருந்து தீரன் சின்னமலை, திருப்பாச்சி கோபால நாயக்கர், கேரளாவின் மலபார் பகுதியிலிருந்து பழசி அரசர் என தென் தமிழ்நாட்டின் அனைத்து தளங்களிலும் இருந்து மருது சகோதரர்கள் உருவாக்கிய அந்த கூட்டமைப்பு வெள்ளையர்களை எதிர்க்க சாதி, மதம், இனம் கடந்து ஒன்று கூடியது. ஆங்கிலேயர் வசமிருந்த கோவை கோட்டையை கைப்பற்ற திரண்ட இந்த கூட்டமைப்பின் முயற்சி துரோகிகளாலும் படைகளுக்கு இடையே தொடர்பு கொள்வதில் ஏற்பட்ட பிழைகளினாலும் தோல்வியை தழுவியது. இப்புரட்சியில் புத்தே முகமது, முகமது காசிம் உள்ளிட்ட முப்பத்தாறு இஸ்லாமிய வீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்தனர். கோவை புரட்சி தோற்றாலும் தீரனின் புரட்சி ஓயவில்லை. இடையறாத போர்களுக்கு நடுவே பல கோயில்களுக்கு திருப்பணிகளும் செய்தார் தீரன் சின்னமலை அவர்கள். தீரன் சின்னமலையின் கோயில் கொடை பற்றிய கல்வெட்டுகள் சிவன்மலை, பட்டாளி, கவண்டம்பாளையம் ஆகிய ஊர்களில் உள்ளன. நமது பாட்டன் தீரன் சமூக ஒற்றுமையை முதன்மை நோக்கமாக கருதியதால் அவரது படையில் கவுண்டர், தேவர், வன்னியர், வேட்டுவர், நாயக்கர், நாடார், ஒடுக்கப்பட்டோர் மற்றும் இஸ்லாமியர் உள்பட பல சமூகத்தினரும் பங்கேற்றிருந்தனர். கருப்ப சேர்வை, குணால நாடார், பொல்லான் எனும் வேலப்பன், ஓமலூர் சேமலை படையாட்சி, முட்டுக்கட்டை பெருமாத்தேவன், பத்தே முகமது ஹுசேன் ஆகியோர் படையில் முக்கியத்துவம் பெற்றிருந்தார்கள். திப்புவின் படை வீரர்கள் சிலரையும் தன் படையில் இணைத்துக் கொண்டு தன் வீரர்களுக்கு சிவன்மலை காட்டில் கடுமையான பயிற்சி அளித்த தீரன் சின்னமலை துப்பாக்கி, பீரங்கி போன்ற நவீன ஆயுதங்களை பிரெஞ்சு வீரர்களின் துணையுடன் தயாரித்தார். தனது உயிர் நண்பன் திப்பு சுல்தானை கொண்டவன் தன்னிடம் வரும் காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு மேக்ஸ்வெல் பெரும்படை திரட்டி காவிரி ஆற்றை கடந்து வந்தான். அவனை கோட்டைக்குள் நுழையவிடாமல் விரட்டி அடித்தது தீரன் சின்னமலையின் படை. மீண்டும் ஓராண்டு கழித்து நன்கு பயிற்சி பெற்ற படைகளுடன் திரும்பி வந்தான் மேக்ஸ்வெல். தனது படையணிகளை கொண்டு வியூகம் அமைத்து அப்படைகளை சுற்றி வளைத்து தாக்கினார் தீரன் சின்னமலை. ஆங்கிலேய தளபதி மேக்ஸ்வெல்லின் தலையை தீரன் சின்னமலை தனியாக வெட்டி எடுத்தார். வெள்ளையர் படை முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. தன் பெரும்படையால் பல்வேறு படைகளை வென்று மாபெரும் வெற்றிகளை குவித்த மேக்ஸ்வெல் கொங்கு நாட்டில் ஒரு சிறு படையிடம் தோற்றான் என்று ஆங்கிலேயர்களே தங்கள் குறிப்பில் எழுதி வைக்கின்ற அளவுக்கு வீரத்துக்கு இலக்கணமானார் நம் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை. அதன் பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு வெள்ளையர்கள் தீரன் சின்னமலையின் பக்கமே வர அஞ்சினார்கள். பிறகு திப்பு சுல்தானை துரோகிகளை கொண்டு நயவஞ்சகமாக கொன்ற ஆங்கிலேய தளபதி கர்னல் ஹாரிஸ் தலைமையில் மூவாயிரம் வீரர்களை கொண்ட ஆங்கிலேய படை சங்ககிரியிலிருந்து புறப்பட்டது. வழி நெடுக எதிர்த்து நின்ற தமிழ்நாட்டு வீரர்களை கடந்து முன்னேறியது அப்படை. தம்பட்டம்பாறை என்னும் இடத்தில் தீரன் சின்னமலை தனது துப்பாக்கியால் ஹாரிஸின் குதிரையின் மீது சுட்டார். அதை பின்பற்றி ஓடி வந்த முன்னூறு குதிரைப்படை வீரர்களும் திரும்பி ஓடினார்கள். காயத்துடன் ஈரோடு வரை ஓடிய அந்த குதிரை அங்கே சுருண்டு விழுந்தது. சின்னமலை வெடி குண்டுக்கு தப்பி ஓடும் சீமைப்படையின் குதிரையெல்லாம் ஒன்னின் பின் ஒன்னாக குள்ள நரி போல ஓடும் ஒய்யாரத்தை பாருங்கடி என்று சின்னமலை கும்மி இந்த நிகழ்வை பதிவு செய்துள்ளது. தனக்கு ஏற்பட்ட அவமானகரமான தோல்வி ஹாரிஸை கூனி குறுக செய்தது. சின்னமலையின் படைகள் சூழத் தொடங்க புறமுதுகிட்டு ஓடினான் ஹாரிஸ். தனது நண்பன் திப்புவின் கொலைக்கு காரணமானவன் பயந்து பதறி ஓடுவதை பார்த்து ஆரவாரம் செய்தார் சின்னமலை. அந்த வெற்றியின் நினைவாக வெற்றி தூண் ஒன்று அங்கு நிறுவப்பட்டது.
பேரரசுகளையே அடிமைப்படுத்தி விட்டோம், பெரும் வெற்றிகளை ஈட்டி விட்டோம். ஆனால் கொங்கு பகுதி வீரர்களை தோற்கடிக்க முடியவில்லை.
ஆத்திரம் கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். அதனால் முப்பத்தாறு பீரங்கிகள் அடங்கிய மிகப்பெரிய படையுடன் சங்ககிரி கள்ளிக்கோட்டையிலிருந்து இருமுனை தாக்குதல் நடத்தலாம் என புறப்பட்டது ஆங்கிலேய படை. இதை அறிந்த பொல்லான்
பெரும் படை வருகிறது, எதிர்த்து நிற்கும் நேரம் இதுவல்ல. ஆயுதங்கள் திரட்டி பிறகு போரிடலாம். கோட்டையை விட்டு சென்று மறைந்து கொள்ளுங்கள்.
ஒற்றன் மூலமாக சின்னமலைக்கு தெரிவித்தார். சின்னமலையின் ஓடாநிலை கோட்டையை தகர்க்க கள்ளிக்கோட்டையிலிருந்து மிக பெரும் அளவில் பீரங்கி படை வந்து சேர்ந்தது. பொல்லான் என்கிற வேலப்பனின் அறிவுரைப்படி தீரன் சின்னமலை ஓடாநிலை கோட்டையிலிருந்து தப்பித்து பழனிமலை தொடரில் உள்ள கருமலைக்கு சென்றார். பெரும் படையுடன் திரண்டு வந்த வெள்ளையர் படை ஓடாநிலை கோட்டை அமைதியாக இருப்பதைக் கண்டு திகைத்து போயினர். பொல்லானின் ஒற்று வேலையை கண்டறிந்து அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தனர். தாய்நாட்டின் விடுதலை பணியை நிறைவுடன் செய்ததாக மகிழ்ச்சியுடன் மாண்டார் பொல்லான். அவருக்கு உதவியாக இருந்த அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். வீரத்தை சூழ்ச்சியால் வீழ்த்துவதுதானே கோழைகளின் வழக்கம். அதே வழியில் சின்னமலையை சிக்க வைக்க திட்டமிட்ட ஆங்கிலேய அரசு அவரது சமையல்காரர் மூலம் வலை விரித்தது. வெள்ளையர்கள் பெரும்படையை கொண்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் விட பெரிய ஆயுதமாக அவர்கள் இங்கிருந்த துரோகிகளையே கருதினார்கள். தீரன் சின்னமலையின் சமையல்காரனாக இருந்த நல்லப்பனே பணத்திற்கு ஆசைப்பட்டு சின்னமலையை காட்டிக் கொடுத்தான். எப்பொழுதும் துப்பாக்கியுடன் இருக்கும் சின்னமலையிடம் சாதுரியமாக பேசி துப்பாக்கியை வாங்கிக் கொண்டான் நல்லப்பன். அதுவரை அங்கே ஒளிந்திருந்த வெள்ளையர்கள் துப்பாக்கி நல்லப்பன் கைக்கு சென்ற உடனே பாய்ந்து வந்து தீரன் சின்னமலையையும் கருப்பு சேர்வையையும் தீரனின் தம்பிகள் இருவரையும் வளைத்து பிடித்துக் கொண்டனர். எதிரியை விட துரோகியை உடனடியாக அழிக்க வேண்டும், அதுவே முதன்மையானது என திமிரி எதிரிகளை உதறி தள்ளியபடியே துரோகியான நல்லப்பனை அங்கேயே சாய்த்து மிதித்தே கொன்றார் தீரன் சின்னமலை. வெள்ளைக்காரன் பணம் சின்ன பணம், அது வேடிக்கை செய்யுதாம் வெள்ளி பணம், வெள்ளி பணத்துக்கு இங்கு ஆசைப்பட்டே அதில் வீசம் போச்சுதடி வீராயி என்று முத்து வீராயி என்பவரின் கும்மிப்பாட்டு இந்த அவலத்தை பதிவு செய்துள்ளது. வெள்ளையர்கள் சின்னமலையை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு இழுத்துச் சென்றார்கள். கட்டுக்கடங்காத காளைகள் போல கட்டிப்பிடித்தே கவலையுடன் வெட்டி செயங்கொண்ட சின்னமலை தன்னை வெள்ளைக்காரன் கொண்டு போவதை பார் என்று கொங்கு நாட்டு மக்கள் கண்ணீருடன் திகைத்து நின்றார்கள். கிள்ளை அழ, பூவை அழ, கிளர் மாடத்து உள்ளுரையும் பூனை அழ, இளம் பிள்ளை அழ, கள்ளவிழும் பூங்காவில் கலங்கி நின்று மரங்கள் அழ என்று சொல்லும் அளவு தமிழ்நாட்டு மண்ணே அன்று அழுதது. ஒரு கடைமகனால், ஒரு வஞ்சகனால் தமிழர் வாழ்வு சரிந்தது. ஆனால் வீர பெரும்பாட்டன் தீரனும் படை தளபதிகளும் தம்பியரும் ஊர்வலம் செல்வது போல சென்று தமது கோட்டைக்குள் புகுவதைப் போல சிறைச்சாலைக்குள் புகுந்தனர். ஆங்கிலேய படைத்தலைவன் இருமாப்புடன் வந்து இருக்கையில் அமர்ந்தான். விசாரணை எனும் நாடகம் நடத்தப்பட்டது. நாங்கள் சுமத்தும் வரியை கட்டினால் வாழலாம் என்று வெள்ளையர்கள் ஆசை வார்த்தைகள் கூறினார்கள். உங்களை போன்ற குற்றவாளிகளுக்கு உரியது கொலை தண்டனை தான். ஆனால் நாங்கள் உங்களை அப்படி செய்ய விரும்பவில்லை. உங்கள் வீரத்தையும் தீரத்தையும் மெச்சி எங்கள் படைத்தலைவனாக வைத்துக் கொள்ள முடிவு செய்துள்ளோம். உன் விருப்பம் என்ன என்பதை நன்கு எண்ணி பார்த்து சொல் என்றான் ஆங்கிலேய படைத்தலைவன். அதை கேட்ட சின்னமலை சினந்து நிமிர்ந்து நின்று கோட்டையே கிடுகிடுத்து நடுநடுங்க தீரத்துடன் முழங்கினார். உங்களை மூன்று முறை வென்றேன். கொங்கு நாட்டை ஐந்தாண்டுகள் தனியாட்சி புரிந்தேன். அரசனாக இருந்து இந்நாட்டை ஆள வேண்டும் என்பதல்ல என் ஆசை. அயல்நாட்டை சேர்ந்த நீங்கள் இங்கு இருக்கக்கூடாது. எங்கள் தாய்நாடு அண்டி பிழைக்க வந்த உங்களுக்கு அடிமையாக முடங்கி அடங்கி ஒடுங்கி கிடக்க கூடாது. என் தாய்நாட்டு மக்கள் உங்களிடம் தலை குனிந்து நிற்கக்கூடாது. நீங்கள் எங்களை ஆள்வோராகவும் நாங்கள் உங்களால் ஆளப்படுவோராகவும் இருக்கக்கூடாது. அடிமை வாழ்வை தமிழ்நாடு என்றுமே கண்டதில்லை. தமிழர்கள் தன்மதிப்பு உடையவர்கள். அவர்கள் மானமிழந்து மதிப்பிழந்து மாற்றாருக்கு அடங்கி வாழக்கூடாது. அயல் மொழியாளராகிய உங்களிடம் எம் தமிழ் மக்கள் தேனினும் இனிய செந்தமிழால் பேச முடியாமல் தயங்கி நிற்கக்கூடாது. உலகத்தின் முதன் மொழி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி, உலகுக்கு எண்களும் எழுத்தும் கொடுத்த மொழி, இனிய எளிய இயல்பான எங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழி பிழைக்க வந்த உங்கள் மொழிக்கு அடிமையாக கூடாது. உங்கள் தாய்மொழி அரியணையில் அமர இவ்வளவென அறிய முடியாத காலமாய் அரசு வீட்டிலிருந்த எங்கள் தாய்மொழி அடிமை போல நின்று குற்றேவல் செய்யக்கூடாது. வீர தமிழன் அண்டி பிழைக்க வந்த அயல் நாட்டவருக்கு அடிமையானான் என்னும் பழிமொழி உண்டாக கூடாது.
என்பதுதான் என் ஆசை. அதற்காகத்தான் உங்களோடு போர் புரிந்தேன். நீங்கள் இங்கு எங்களை சுரண்டி பிழைக்க வந்தீர்கள். நாங்கள் உங்களை அன்போடு வரவேற்றோம். வாணிகம் செய்யும் உரிமையை வழங்கினோம். எங்கள் ஆதரவை கொடுத்தோம். அந்நிலையில் நீங்கள் அமைதியாக இந்நாட்டில் என்றென்றும் இருந்து இனிது வாழலாம். ஆனால் நீங்கள் எங்கள் நாட்டையும் எங்களையும் ஆள்வதற்கு ஆசை கொண்டீர்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாய் தன்னரசுகளாய் வாழ்ந்து வந்த எங்களுக்கு நீங்கள் தலைவர்களாக இருக்க ஆசை கொண்டீர்கள். அதுவும் உங்கள் திறமையாலா? இல்லை, சூழ்ச்சியால். எங்கள் நாட்டு மன்னர்களை ஒருவர் மேல் ஒருவர் பகை கொண்டு மோதவிட்டு ஒற்றுமையை குலைத்து பகைமையை உண்டாக்கி வளர்த்து அவர்களில் ஒருவருக்கு உதவி செய்வது போல் எங்கள் நாட்டை கொள்ளை கொள்ள துணிந்து விட்டீர்கள். நீங்கள் எதற்காக எங்கள் நாட்டு அரசர்களுக்கு உதவ வேண்டும்? எம் அரசர்கள் எங்களுக்கு கொடுமை செய்கிறார்கள். தாங்கள் வந்து அவர்களை விலக்கிவிட்டு எங்களுக்கு அரசர்களாக இருங்கள், எங்களை ஆளுங்கள் என்று இந்நாட்டு மக்கள் உங்களை வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்தார்கள். இல்லையே, தமிழர் தனித்த வீரமுடையவர், சிறந்த போர்த்திறமுடையவர். போர் எனினும் அறப்போர் செய்வோம். பல பெரும் போர்கள் செய்து வெற்றி மாலை சூடியவர்கள் தமிழர்கள். ஆனால் உங்களைப் போல் சூழ்ச்சி செய்ய தெரியாதவர்கள். நீங்கள் கைகூலி கொடுத்து எங்கள் ஆளையே உளவாளி ஆக்கி வஞ்சனையாக எங்களை பிடித்தது போல தமிழரின் வீர வரலாற்றில் எப்போதாவது யாராவது செய்ததாக கேள்விப்பட்டதுண்டா, கேட்டதுண்டா? கோட்டைக்குள் கதவடைத்து இருப்போனையும் வெளியே வா, களம் வகுத்து போர் புரியலாம் என்று அறைகூவி அழைப்பதுதான் தமிழரின் போர் முறை. படைக்கலம் ஏதுமின்றி, ஆயுதங்கள் ஏதுமின்றி, வெறும் கையோடு உணவு உண்ணுகிற வேளையில் திடீரென வந்து சிறைப்பிடிப்பதா போர் முறை? இதுவா வீரம்? ஐந்து ஆண்டுகள் உங்களை அடக்கி ஆண்டேன். இப்போது நான் உங்களுக்கு அடிமையாக, உங்களுக்கு படைத்தலைவனாக இருந்து பிறகு உங்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட முடியுமா? ஒருபோதும் முடியாது. எங்கள் நாட்டின் பகைவர்கள் நீங்கள். உங்கள் காலை தொட்டு கும்பிட்டு எமது வயிறு வளர்க்க நாங்கள் என்ன மானம் கெட்டவர்களா? மானத்தின் பிறப்பிடம் தமிழ்நாடு. மானம் பெரிதா வாழ்வு பெரிதா எனில் வாழ்க்கைக்காக மானத்தை விற்கும் வழக்கம் தமிழர்களுக்கு இல்லை. உங்களுக்கு அடிமையாக இருக்க எங்களால் ஒருபோதும் முடியாது. அயல்நாட்டை சேர்ந்த உங்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துவதற்காகத்தான் நான் உங்களோடு போர் புரிந்தேன். உங்களுக்கு நான் படைத்தலைவனா? இம்மண்ணுக்கு உரிமை உடைய நாங்கள் பிழைக்க வந்த கூட்டத்துக்கு வரியை கட்டி அடிமையாக வாழ்வதை விட எமக்கு மரணமே மேலானது என்று முழங்கினார் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை. எந்த சங்ககிரியில் தனது முதல் வேட்டையை தொடங்கினாரோ அதே சங்ககிரியில் உள்ள மலைக்கோட்டையில் நமது வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை கிபி ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு ஆடி பதினெட்டாம் நாள் வெள்ளையர்களால் தூக்கில் இடப்பட்டார். அவரோடு தீரன் சின்னமலையின் இரண்டு தம்பிகளும் படைத்தலைவர்கள் கருப்ப சேர்வையும் குணாளன் நாடாரும் தூக்கிலிடப்பட்டார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் வீர பாட்டன் தீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டனின் வீரம் பட்டு போகாது, அவன் பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது. பாட்டனின் வீரம் பட்டு போகாது, பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது. எங்கள் சிந்தை முழுக்க சின்னமலை, நாங்கள் சினந்து எழுவோம் சிறுநரி கூட்டம் எந்த மூலை? சிந்தை முழுக்க சின்ன மலை, சினந்து எழுவோம் சிறுநரி கூட்டம் எந்த மூலை? எங்கள் நாட்டை நாங்களே ஆள்வோம் அன்றவன் வைத்த வீர முழக்கம், அதுவே இன்றவன் பேர பிள்ளைகள் கொள்கை முழக்கம். எங்கள் நாட்டை நாங்களே ஆள்வோம் அன்றவன் வைத்த வீர முழக்கம், அதுவே இன்றவன் பேர பிள்ளைகள் கொள்கை முழக்கம். ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? வீர தமிழினம் வீழ்ந்து போவதா? மாற்றான் முன்னே மண்டி இடுவதா? மான தமிழினம் மாண்டு போவதா? மாற்றான் முன்னே மண்டி இடுவதா? மான தமிழின விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர பாட்டன்.